ஹே கைஸ், நான் இன்னைக்கு ஒரு பழங்காலத்து தமிழ் கோவிலை தேடிக்கிட்டு இருக்கேன். அந்த கோவில் குறைஞ்சது ஆயிரம் வருஷம் பழமையானதாக இருக்கலாம். வாங்க நாம் போய் அதை பார்த்து அதுலேருந்து நம்மளால் என்ன கண்டுபிடிக்க முடியுது அப்படின்றத பார்க்கலாம். கொத்தமங்கலம் அப்படின்ற ஊரில் பாழடைஞ்ச ஒரு கோவில் இருக்குன்னு சில பேர் சொன்னாங்க. இதில் ஒரு பியூட்டி என்னன்னா, இந்த ஊர் கூகுள் மேப்ஸ்லேயே கிடையாது. மேப்பில் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற Kattur அப்படின்ற ஊர் தான் இருக்குது. ஸோ அந்த கோவில் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் இப்போ இந்த ஊருக்கு வந்து இப்படியே தேடிக்கிட்டு இருக்கேன். ஓ, அங்கே பாருங்க, ஒரு பெரிய Vishnu சிலை இருக்கு. அங்கே பாருங்க, அங்கே தான் இந்த பாழடைஞ்ச கோவில் ஒன்று இருக்கு. இதுதான் நாம் தேடிக்கிட்டு இருந்த அந்த பழங்காலத்து கோவில். முதல்ல நான் என்னோட ஷூவை கழட்டிடுறேன், அப்புறம் அங்கே என்ன இருக்குன்னு நாம் போய் பார்க்கலாம். வாங்க, முதல்ல இந்த Vishnu சிலையை பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய Vishnu சிலை. இது அஞ்சு அடியிலேருந்து ஆறு அடி நீளம் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கேள்வி என்னன்னா, உண்மையிலேயே இது Vishnu தானா, இல்லை இது வேற ஏதாவது சாமியா இருக்குமா? நான் எதை வச்சு இதை Vishnu ன்னு சொல்கிறேன்னா, இங்கே பாருங்க, நாமம் போட்டிருக்காரு. Vishnu வுக்கு தான் இந்த மாதிரி நாமம்லாம் போடுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஒருவேளை இந்த சிலையில இருக்கிற நாமம் புதுசாக போட்டது அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் இங்கே மற்ற விஷயங்களையும் பார்க்கலாம். உதாரணத்துக்கு இங்கே சங்கு இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இது Vishnu வுடைய அடையாளம் தான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கிறவரை நாம சயன பெருமாள் இல்லைன்னா பள்ளி கொண்ட பெருமாள் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். அவருடைய ஒரு கையை இந்த மாதிரி தலைக்கு அடியில் வச்சு தூங்கிட்டு இருக்காரு. அவர் பூணூல் போட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா நிறைய நகையெல்லாம் கூட போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, காதில் பெரிய தோடு கூட போட்டிருக்காரு பாருங்க. அவரோட தலையில கிரீடம் கூட ஒன்று இருக்கு. ஸோ சந்தேகமே இல்லை, இது Vishnu தான். யூஸ்வலாக Vishnu வோட கால் பக்கத்தில் அவருடைய மனைவியான லக்ஷ்மி தாயார் இருப்பாங்க. ஆனால் இங்கே அவங்கள காணோம். ஒரே ஒரு கல்லால் செய்யப்பட்ட இந்த சிலை ரொம்பவே அழகாக இருக்குல்ல. இந்த இடத்துல இந்த டெப்த்தை பாருங்க, அதாவது இந்த கல்லுடைய ஆழத்தை பாருங்க. Vishnu வுடைய பாதத்தை ரியலிஸ்டிக்காக காட்டுறதுக்காக இந்த மேட்டை செதுக்கியிருக்காங்க. அவரோட முகத்தை பாருங்க, சாந்தமா இருக்கார்ல. அவர் முகத்துல ஒரு மர்மமான புன்னகை கூட இருக்குன்னு சொல்லலாம். அங்க செங்கல் வச்சு கட்டப்பட்ட ஒரு பெரிய கோபுரம் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னால கம்ப்ளீட்டா கிரானைட்டை வச்சு கட்டின இன்னொரு மண்டபம் இருக்கு பாருங்க. வாங்க நாம அதுகிட்ட போலாம். இங்க குட்டியா நல்லா கொழு கொழுன்னு ஒருத்தர் சங்கு ஊதி என்ன வரவேற்கிறாரு. இவர் யாரு?
இவரோட ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஆனா இந்த கோவிலை யாருமே கண்டுக்காம விட்டதுனால இங்க எல்லாமே அரிச்சு போயிருக்கு. இவரு நல்லா ஒரு பெரிய தோடு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, இவரோட தொப்பையில பெல்ட் மாதிரி ஒன்றை கூட மாட்டியிருக்காரு பாருங்க. இதை ஒரிஜினலாக கட்டினவங்க விட்டுட்டு போனதுக்கப்புறம் அதுக்கப்புறமா வந்தவங்க ஏதோ கொஞ்சம் அறகுறை நாலேஜை வச்சு இதை புதுப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு இதை பார்த்த உடனே நல்லா தெரியுது. லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த சிலிண்ட்ரிக்கல் தூணுக்கு ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்கிற பிளாக்கை சப்போர்ட்டாக இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி ரைட் சைடில் இருக்கிற தூணுக்கு மேலே ஒரு சின்ன சிலிண்ட்ரிக்கல் பிளாக்கை அதோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது பழங்காலத்து ஸ்தபதிங்க பண்ண ஒரு இன்ஜினியரிங் மிஸ்டேக் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாம் ஒரு கலர்லேயும் ரைட் சைடில் இருக்கிற தூண் மட்டும் வேற ஒரு கலரில் இருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அறகுறையான ரெனோவேஷனை பண்ணியிருந்திருக்காங்க. அதனால தான் இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் விசித்திரமாக இருக்குது. ஆனால் நல்ல வேளை இங்கே இருக்கிற இந்த சிற்பங்கள் எல்லாமே அப்படியே ஒரிஜினலாகவே இருக்குது. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான சிற்பங்கள். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சிற்பங்கள். இதில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைங்க எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு சிற்பமும் பழங்காலத்து புராணங்கள்ல இருக்கிற ஒவ்வொரு கதையை நமக்கு சொல்லுது. இந்த சிற்பத்தை காட்டுறேன் பாருங்க. இது ரொம்ப விசித்திரமான ஒரு கதை. என்ன கதை சொல்லுங்க பார்க்கலாம். மனுஷனை மாதிரி இருக்கிற ஒரு உருவம் பறவையோட அலகை, அதாவது அதோடைய மூக்கை பிடிச்சி இருக்கிறத நீங்க இங்க பார்க்கலாம். ஆக்சுவலா இந்த மனுஷன் யாரும் இல்லை, இது கிருஷ்ணர் தான். பறவை உருவத்துல வந்த ஒரு அரக்கனை கிருஷ்ணர் வாயை பிளந்து கொன்னுகிட்டு இருக்காரு. இந்த அரக்கனோட பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். பகாசுரன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் அதோடைய முகத்தை ரெண்டா பளந்துகிட்டு இருக்காரு. இங்க பாதி மனுஷனாவும் பாதி சிங்கமாவும் இருக்கிறவர் யார் சொல்லுங்க? இவரு தான் நரசிம்மர். ஒரு அரக்கனை கையில பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த சிற்பங்களோட காம்பினேஷனை பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. மேல இருக்கிற சிற்பத்தையும் கீழே இருக்கிற சிற்பத்தையும் பாருங்க. கீழே மிருகத்தோட உருவத்துல இருக்கிறது கெட்டதாகவும் மனுஷனோட உருவத்துல இருக்கிறது நல்லதாகவும் இருக்கு. ஸோ இங்க மிருகம் செத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் மேல இருக்கிற சிற்பத்துல மிருகத்தோட உருவத்துல இருக்கிறது நல்லதாகவும் மனுஷனோட உருவத்துல இருக்கிறது கெட்டதாகவும் இருக்கு. அங்க மனுஷன் செத்துக்கிட்டு இருக்கான். இப்ப நீங்க ஹிந்துவா இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இது ரொம்பவே குழப்பமா இருக்கும். ஏன்னா பழங்காலத்து Hindu மதத்துடைய கான்செப்ட் என்னன்னா, நீங்க யாரா வேணா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம், ஆனா ரெண்டுலையுமே நல்லவங்க தான் ஜெயிக்கணும். ரெண்டுத்துலயுமே நல்லவங்க ஜெயிச்சு கெட்டவங்க தோக்குறாங்க, அவ்வளவுதான். அதனாலதான் Hindu மதத்தை ஒரிஜினலா தர்மம் அப்படின்னே சொல்லுவாங்க. அதாவது இயற்கையின் நியதி இல்லைன்னா நீதி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வலது பக்கத்துல குண்டா இருக்கிற ஒருத்தர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு.
மேளம் வாசிக்கிற ஒரு பொண்ணு நடுவில் இருக்காங்க. அவங்க மேளம் வாசிச்சுட்டு இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்தா தான் இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இந்த பொண்ணோட போஸை பாருங்க, அப்புறம் குண்டா இருக்கிற அவரோட போஸை பாருங்க. ரெண்டும் அப்படியே ஒரே மாதிரி இருக்குல்ல. அவரு இந்த பொண்ணுக்கு டான்ஸ் ஸ்டெப்ஸை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மேளம் அடிக்கிற பொண்ணு அதுக்கு ஏற்ற மாதிரி தாளம் போட்டுக்கிட்டு இருக்கு. பல நூறு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் கூட நம்மளால இந்த சிற்பங்களை எவ்வளோ ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுதுல்ல. இது ரொம்பவே ஒரு அமேசிங்கான விஷயம். லெஃப்ட் சைடில் சிலந்தி வலைக்கு பின்னால ஒரு சிற்பம் அப்படியே மறைஞ்சுக்கிட்டு இருக்கிறத உங்களால் இங்கே பார்க்க முடியும். இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதா? கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். இதுவும் அந்த டான்ஸ் கிளாஸோட கண்டினியூவேஷன் தானா? இல்லை, இதை புரிஞ்சுக்கணும்னா நீங்க பழங்காலத்து புராணமான ராமாயணத்தை நல்லா படிச்சிருந்திருக்கணும். லெஃப்ட் சைடில் ராமருடைய மனைவியான சீதை சோகமாக உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஏன்னா அவங்கள கடத்திட்டாங்க. அவங்களோட கையை எப்படி அவங்க தலையில வச்சுட்டு சோகமாக இருக்காங்கன்னு கொஞ்சம் பாருங்க. வலது பக்கத்துல வானரமான ஹனுமான் இருக்காரு. அவருடைய கையை பாருங்க. அவரு எதையோ சீதை கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரு ராமரோட தூதுவர் அப்படின்றத காட்டுறதுக்காக ராமருடைய மோதிரத்தை, அதாவது கணையாழிய சீதை கிட்ட காட்டிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும், இந்த சீன் தான் ராமாயணத்திலேயே ரொம்ப முக்கியமான ஒரு சீன் அப்படின்றது. இதுக்கப்புறம் ஹனுமான் போய் ராமரை பார்த்து என்ன சொன்னாரு? கண்டேன் சீதையை அப்படின்னு சொன்னார்ல. எதுக்கு சீதையை கண்டேன்னு சொல்லாம கண்டேன் சீதையைன்னு சொன்னாரு? இதை பத்தி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி அற்புதமான சிற்பங்களை எல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம நிறைய பழங்காலத்து புராணங்களை படிக்கணும். அப்படி இல்லைன்னா இதை பத்தியெல்லாம் நாம புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும். இங்கேயும் நிறைய மிருகங்க இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இருக்கிறதுலயே ரொம்ப மோசமான மிருகம் மேல இருக்கு. வேற யார் அந்த மிருகம்? மனுஷன்தான். அதுக்கு கீழே யானை இருக்கு, யானைக்கு கீழே சிங்கங்கள் இருக்கு. அப்புறம் அது அப்படியே போயிட்டே இருக்கு. இங்க இருக்கிற சில சிற்பங்கள்ல என்ன இருக்குன்னே புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு அதெல்லாம் ரொம்ப அரிச்சு போயிருக்கு. ஆனா ஆக்சுவலா இந்த சிற்பங்கள் எல்லாமே எனக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தான். ஏன்னா இப்ப என்னுடைய நோக்கமே இந்த கோவிலுடைய உண்மையான வரலாறை கண்டுபிடிக்கிறது தான். இந்த கோவிலை பத்தின நிறைய இன்ஃபர்மேஷனை நாம எப்படி தான் கண்டுபிடிக்கிறது? நீங்க கேஷுவலா பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல எல்லாமே இடிஞ்சு போயிருக்கிறது மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியும். ஆனா நீங்க கவனமா பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த கல்வெட்டுகளை உங்களால கண்டுபிடிக்க முடியும். ஸோ இங்க நீங்க பழங்காலத்து கல்வெட்டை பார்க்கலாம். அகைன் இங்க போய் பார்த்தீங்கன்னா இங்கேயும் நிறைய கல்வெட்டுகள் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா கோவிலை பற்றி எழுதுறதுல பழங்கால ஸ்தபதிகள் ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷனை இப்போ கொடுக்க போகுது. சரி வாங்க, நம்ம போய் நம்மளால் என்னதான் கண்டுபிடிக்க முடியுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கேயும் நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட்டாக செதஞ்சி நாசமாக போயிருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். யாரும் இங்கே வருவாங்கன்னு எனக்கு தோணலை. ஆனால் உங்களால் இந்த சைடில் கல்வெட்டை பார்க்க முடியுதுல்ல. ஸோ நாம் போகலாம் வாங்க, இன்னும் நிறைய கல்வெட்டுகள் இங்கே இருக்கான்னு பார்க்கலாம். இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இங்கே நம்மளால் நிறைய கல்வெட்டுகளை பார்க்க முடியுது. இந்த கல்வெட்டு நம்ம பழங்கால தமிழ் மொழியில இருக்கிறதையும் என்னால் பார்க்க முடியுது. இங்கே ராஜா அப்படின்ற வார்த்தையை உங்களால் பார்க்க முடியும். ஆக்சுவலாக இது மிகப்பெரிய தமிழ் மன்னனான ராஜராஜ சோழனை குறிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியும், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய தமிழ் மன்னன் மட்டும் இல்லை, இந்திய மன்னன் மட்டும் இல்லை, உலகத்திலேயே மிகப்பெரிய அரசன் அவர் தான். ஸோ அவரு இந்த கோவிலை கட்டியிருக்கலாம், இல்லைன்னா இந்த கோவிலுக்கு டொனேஷன் கொடுத்துருக்கலாம், அதாவது நிபந்தம் கொடுத்துருக்கலாம். இப்படி நடக்கிறதுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதமாவது வாய்ப்பு இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அப்ப இந்த கோவில் அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் வருஷமாவது பழமையானது. சரி வாங்க, இப்ப இதை படிக்க முடியுதான்னு நம்ம பார்க்கலாம். இதுல இருந்து என்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். இங்க இருக்கிற இந்த வார்த்தையை பாருங்க. இதுல விண்ணகரம் அப்படின்னு போட்டிருக்கிறத உங்களால பார்க்க முடியுதா? கோவில் அப்படின்றதுக்கான பழங்காலத்து வார்த்தை தான் இந்த விண்ணகரம். ஒருவேளை இந்த கோவிலோட முழு பேர் என்னன்னு கூட நம்மளால இப்ப கண்டுபிடிக்க முடியலாம். சரி, இப்ப இது விண்ணகரம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா அதுக்கு முன்னால இருக்கிறது என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் அதுல கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு பார்க்க போறேன். அதுல என்ன எழுதியிருக்குன்னு பார்க்கறதுக்கு இது ஒரு நல்ல டெக்னிக். சரி, இங்க இருக்கிறது விண்ணகரம். ஆனா இங்க இருக்கிறது என்னன்னு பாருங்க, தேவா அப்படின்னு போட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்க, வாசு அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. வாசு தேவ விண்ணகரம், அதுதான் இந்த கோவிலுடைய ஒரிஜினல் பேரா இருந்திருக்கும். அதாவது வாசுதேவன் கோவில் அப்படின்னு கூட நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வாசுதேவ விண்ணகரம் அப்படின்றது தான் இந்த கோவிலுடைய ஒரிஜினல் பேரா இருந்திருக்கும். இன்னைக்கு ஜனங்க பார்த்தீங்கன்னா இதை Kattur பெருமாள் கோவில், இல்லைன்னா கொத்தமங்கலம் பெருமாள் கோவில், இல்லைன்னா இடிஞ்ச கோவில் அப்படின்னு கூட சொல்றாங்க. இது Kattur கொத்தமங்கலம் அப்படின்ற இந்த கிராமங்கள் இருக்கிற ஏரியால இருக்கு. இன்னைக்கு இந்த மாதிரிலாம் சாதாரணமாக சொல்லப்பட்டாலும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு மிக அருமையான கோவிலான வாசுதேவ விண்ணகரமா ஜொலிச்சிருக்கும். ஒருவேளை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதை ராஜராஜ சோழனே கட்டி கூட இருந்திருக்கலாம். இங்க கூட உங்களால கல்வெட்டுகளை பார்க்க முடியும். இந்த கோவிலை சுத்தியுமே கல்வெட்டுகள் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த இடங்கள்லாம் நம்மளால போகவே முடியாது. பாருங்க, இங்க அப்புறம் இங்க இப்படி எல்லா இடத்துலயும் நீங்க கல்வெட்டுகளை பார்க்க முடியும். இந்த சைட்ல கூட கல்வெட்டுகள் இருக்கும்னு நான் அடிச்சு சொல்லுவேன். ஆனா என்னால சுத்தி போக முடியாது, ஏன்னா அந்த இடம் ஃபுல்லாவே இடிஞ்சு போயிடுச்சு. இது மொத்தமா போயிடுச்சு. இங்கேயும் இங்க ஆரம்பிச்சு அப்படியே நீங்க மேலே போனீங்கன்னா இது ஃபுல்லாவே கல்வெட்டுகள் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஆக்சுவலா எல்லா இடத்துலையும் கல்வெட்டுகள் இருக்கு. தமிழர்கள் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எல்லா இடத்துலையும் எழுதியிருக்காங்க அப்படின்ற ஒரு அருமையான விஷயத்த நீங்க பார்க்கலாம். அதனால இங்க நிறைய வேல்யூபிளான இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஆனா அது எல்லாமே மறைஞ்சிருக்கு. இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் முயற்சி செஞ்சா இந்த கல்வெட்டை எல்லாம் ஈஸியா டீகோட் பண்ண முடியும். நம்ம Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் ராஜராஜ சோழன் ஒரு தீவிரமான சிவபக்தன் மட்டும்தான், அவரு Vishnu வை வெறுத்தாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவ்வளோ ஏன் ராஜராஜ சோழன் Vishnu கோவில்களை இடிச்சாரு அப்படின்னு கூட சில பேர் நம்புறாங்க. நிறைய ராஜாக்களை பத்தி சொல்லும் போதும் இதே கதையை தான் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதாவது Hinduism, Hindu மதம்ன்றது ஒரு மதமே கிடையாது. அது இல்ல இல்ல நாங்க Hindu மதம்னு சொல்லவே கூடாது, சைவம்னு தான் சொல்லணும், வைணவம் தான் சொல்லணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா ஆக்சுவலாக அந்த காலத்துல இருக்கவங்க ரொம்ப தெளிவா ஜாலியாக தான் இருந்திருக்காங்க. சிவனும் Vishnu வும் ஒன்று, இதை அறியாதவன் வாயில மண்ணு அப்படின்ற கான்செப்ட்ல தான் இருந்திருக்காங்க. சைவம் வைணவம் இதெல்லாம் தனித்தனி மதங்கள், ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரி அப்படின்ற தியரி தப்புன்னு பழங்காலத்து கோவில்கள் திரும்ப திரும்ப நமக்கு நிரூபிச்சுட்டே இருக்கு. ஏன்னா நிறைய பழங்கால கோவில்கள்ல சிவனும் Vishnu வும் ஒன்னா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பழங்காலத்துல நம்ம நாட்டுல எந்த பாகுபாடும் இல்லாம தான் இருந்திருக்காங்க. இதுதான் உண்மையான கடவுள், மத்த எல்லாம் பொய்யான சாமி, மத்ததெல்லாம் சாத்தான் அப்படின்ற தியரிய நம்ம நாட்டுக்குள்ள பிற்காலத்துல தான் யாராச்சும் கொண்டு வந்திருந்திருக்கணும். ஆனா நாம இன்னும் இந்த மெயின் ஸ்ட்ரக்சருக்குள்ள போகவே இல்லை. இந்த மெயின் ஸ்ட்ரக்சர் இருபதுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு அடி உயரத்துக்கு செங்கலால கட்டியிருக்காங்க. இந்த கோபுரத்துக்குள்ள மூலவர் சிலை இருக்குமா? அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? வாங்க உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கோபுரத்து மேல முழுக்க முழுக்க செடிங்க அப்படியே வளர்ந்து இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த செடிங்கெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட இந்த கோபுரத்தையே முழுசா மூடிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். கோவிலுக்கு பின்பக்கம் யாருமே போக முடியாத அளவுக்கு முள் செடி எவ்வளோ வளர்ந்து கிடக்குது பாருங்க. இந்த பழமையான கோவில் மொத்தமா செதஞ்சு போய் இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். இது ரொம்பவே பாழடைஞ்சு போயிருக்கு. இதுக்குள்ள நான் அடி எடுத்து வச்சாலோ இல்லை தும்முனாலோ இது எப்போனா இடிஞ்சு கூட என் தலை மேல விழலாம். உண்மையிலேயே இதை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே நேரத்தில் இதுக்குள்ளே போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஏன்னா இது மொத்தமாக இடிஞ்சு என் தலை மேலேயே விழுந்தாலும் விழுந்துரும். இது எப்படி இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். ஒரு பெரிய பழங்கால கோவிலுடைய இன்னைய நிலைமை இதுதான். செங்கலை வச்சு ஒரு ஸ்ட்ரக்சரை கட்டுறப்ப அதில் ரெண்டு மடங்கு ரிஸ்க் இருக்கும். ஏன்னா செங்கலை வச்சு கட்டுற கட்டடங்கள் ஈஸியாக இடிஞ்சு விழுந்துரும். கிரானைட்டை வச்சோ இல்லை மற்ற கல்லுங்களை வச்சோ கட்டின ஸ்ட்ரக்சர்ஸாக இருந்தால் கொஞ்சம் பெட்டர்னு சொல்லலாம். ஆனால் இது மொத்தத்தையுமே செங்கலால் தான் கட்டியிருக்காங்க. நான் இப்போ உள்ளே போக முயற்சி பண்ணுறேன். ஏன்னா நாம் உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தாகணும்ல. வாவ், மேலே பாருங்களேன், இது உண்மையிலேயே ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருக்குல்ல. இங்கே பார்க்குறத ஒரு ஆக்டாகனல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அதாவது அஷ்ட கோணங்கள் உள்ள ஒரு ஸ்ட்ரக்சர். அதில் இருக்கிற மரத்தால் செய்யப்பட்ட அந்த பீம்ஸ்லாம் எவ்வளோ பழசுன்னு எனக்கு தெரில. ஒருவேளை இந்த மர பீம்ஸ்லாம் இப்போ ரீசண்டாக கூட வச்சுருந்துருக்கலாம். அந்த பீம்ஸ்னால மட்டும்தான் இந்த கோபுரம் இன்னமும் நின்றுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த உடன் பீம்ஸ் மட்டும் இல்லைன்னா இந்த கோபுரம் ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே இடிஞ்சு விழுந்திருக்கும். நீங்கள் இந்த செவுத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அது என்னென்னா, இங்கே இருக்கிற யாரோ ஒருத்தர் இன்னமும் இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்றத காட்டுது பாருங்க. இந்த மொத்த ஸ்ட்ரக்சரையுமே செங்கலை வச்சு தான் கட்டியிருக்காங்க. இங்கே இருக்கிற கிராஸ் பீம்ஸையும் நீங்கள் பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு புதுசு மாதிரி தெரியுது. இங்கே இருக்கிற இந்த ஷேப்பை பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த சைட்ஸை பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்புறம் இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ இது ஒரு ஆக்டாகனல், அதாவது அஷ்ட கோணங்கள் உடைய ஒரு ஷேப். மேலே பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் அப்படியே ஷார்ப்பாக அப்படியே கூரா போகுது பாருங்க. அப்போ இதை எப்படி கட்டியிருப்பாங்கன்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இங்கே தரையில் பெருசு பெருசாக இருக்கிற கிரானைட் கல்லுங்க செதறி கிடக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இது எல்லாமே பெரிய பெரிய பிளாக்ஸ். ஸோ இதெல்லாம் அப்படியே தன்னால் அதுவே செதறி கிடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. யாரோ இது எல்லாத்தையும் தரையிலேருந்து வெளியே எடுத்து போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இங்கே இருக்கிற மூலவர் சிலையை யாரோ வேணும்னு ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அந்த மூலவர் சிலையை வெளியே எடுக்கிறதுக்காக தான் இந்த கல்லுங்களையும் ரிமூவ் பண்ணியிருக்கணும்.
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த வாசுதேவ விண்ணகரத்துல ஒரு Vishnu சிலை இருந்திருக்கலாம். இதுதான் அந்த Vishnu சிலை இருந்த இடமா இருந்திருக்கணும். வெளியில நாம பார்த்த அந்த பெரிய Vishnu சிலை தான் இங்க இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஒருவேளை அது நின்றுகிட்டு இருக்கிற ஒரு Vishnu சிலையா கூட இருந்திருக்கலாம். அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. சரி வாங்க நாம மற்ற விஷயங்களை பார்க்கலாம். என்னதான் இது எல்லாம் செங்கலா இருந்திருந்தாலும் இந்த செங்கலை ஜாயின் பண்றதுக்கு சுண்ணாம்பு கலவையை பயன்படுத்தி இருக்கிறதையும் உங்களால பார்க்க முடியும். ஆனா இங்க கீழே இருக்கிறது எல்லாமே கிரானைட் தான். இது கூட கிரானைட் தான். ஸோ பேஸை கிரானைட்டை வச்சு கட்டியிருந்திருக்காங்க. அதனால தான் இங்க பெரிய ஸ்டோன் பிளாக்ஸை நீங்க பாக்குறீங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா இங்க எதையோ நட்டு வச்சிருக்காங்க, அதாவது ஊனி வச்சிருந்திருக்காங்க. இதை நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஏன்னா மூலவர் சிலையை இங்க உள்ள நல்லா தோண்டி உள்ள நட்டு வச்சிருந்திருக்கணும். அப்ப ஒருவேளை அது நின்றுகிட்டு இருக்கிற சாமியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது சயன பெருமாளா, அதாவது இந்த படுத்துக்கிட்டு இருக்கிற Vishnu சிலையா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த நின்றுகிட்டு இருக்கிற சாமியை யாரோ ரிமூவ் பண்ணி, அதாவது தோண்டி வெளியே எடுத்து போட்டிருக்காங்க. இல்லை ஒருவேளை அந்த சிலையை யாராவது திருடிட்டு கூட போயிருந்திருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தான் நடந்திருக்கணும். இங்கே ஒரு குழி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கற்கள் எல்லாம் முதல்ல அந்த Vishnu சிலை உள்ள நடப்பட்டிருக்கோம் இல்லையா, அதை சுற்றி செட் பண்ணி இருந்திருக்கணும். நின்றுக்கிட்டு இருக்கிற அந்த சிலை எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. அந்த சிலை ஒருவேளை இங்கே எங்கேயாவது கூட இருக்கலாம். நாம் அந்த சிலையை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. இங்கே இருக்கிற முள் போதருக்கு நடுவில் எங்கேயோ கூட அந்த சிலை இன்னும் இருக்கலாம். அதுக்கே நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இது அந்த சிலையுடைய பேஸா, அதாவது அடிப்பாகமாக கூட இருக்கலாம். அதாவது அந்த சிலை நின்றுக்கிட்டு இருந்த பீடமாக கூட இருக்கலாம். இதோட மெயின் கடவுளை, அதாவது இந்த கோவிலுடைய மூலவர் சிலையை நம்மளால கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சின்ன தூணை என்னால் பார்க்க முடியுது. இது புதருக்குள்ள மறைஞ்சிருக்கு. இங்க சுத்தியும் நிறைய தூண்கள் இருக்கிறதையும் என்னால் பார்க்க முடியுது. ஆனால் நான் தூணை தேட வரல, இப்போதைக்கு நான் சிலையை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். இங்க தலை துண்டிக்கப்பட்ட ஒரு சிலை நின்றுகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது மூலவர் சிலையா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இது என்ன சாமின்னு யாரும் கண்டுபிடிக்க கூடாது அப்படின்றதுக்காகவே இதோட தலையை யாரோ வேணும்னே துண்டா வெட்டியிருக்காங்க. அவங்க எதை நினைச்சு அப்படி செஞ்சாங்களோ அதோடைய நோக்கம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வேற எந்த வழியுமே இல்லை. ஆனா நாம இதை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இவருடைய உடம்பை பார்த்தா இவர் ஒரு ஆம்பளை தெய்வம் தான் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதை தவிர இவரோட கையில என்ன வச்சுக்கிட்டு இருக்காருன்னு கூட நமக்கு தெரியல. ஏன்னா அதையும் வெட்டி எடுத்துட்டாங்க. இதோட கால் உடஞ்சிருந்தா கூட இன்னமும் அது இந்த சிலையோட சேர்ந்து தான் இருக்கு. ஸோ இது என்ன சிலை?
தலை இல்லை, முகம் இல்லை, கை இல்லை, அவரு என்ன ஆயுதம் வச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியல. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு வேற எந்த வழியுமே இல்லை. இதை கண்டுபிடிக்கணும்னா நம்மளுடைய பிரத்யேக எக்ஸ்ரே கிளாஸஸான ப்ளூ கலர் கண்ணாடியை போட்டுட்டு ஆழமாக பார்த்தா தான் தெரியும். இந்த சிலையோட உடம்பை பார்க்கறதுக்கு சாதாரணமாக தான் இருக்குது, எதுவும் வித்தியாசமாக இல்லை. ஆனால் இங்கே ஒரே ஒரு நிப்பில் தான் நம்மளால் பார்க்க முடியுது, இன்னொரு நிப்பிள் தெரியல. ஏன்? அதுக்கு பதிலாக இங்கே சின்னதாக வீங்கி இருக்கிறத, அதாவது கொஞ்சம் லைட்டாக அப்படி புடச்சிக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஏதோ ஒரு கட்டி மாதிரி இருக்குல்ல, அது என்னது? இது ஒரு ரொம்ப சின்ன விஷயம்தான், ஆனால் இது அவருடைய ரைட் சைட் மார்பில் இருக்கு. இப்போ படுத்துக்கிட்டு இருக்கிற அந்த பெரிய Vishnu சிலையை போய் பார்க்கலாமா? அந்த சிலையிலையும் இதே மாதிரி ஒரு அம்சம் இருக்கான்னு பார்க்கலாம். இங்கேயும் ரைட் சைடில் செஸ்ட்ல எக்ஸாக்டா அதே இடத்துல வீங்கி இருக்கிறத, அதாவது ஒரு சின்ன கட்டி மாதிரி இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இது என்ன வீக்கம் இல்லைன்னா இது என்ன கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க நல்லா கவனமா உத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன கால் தடம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த வீக்கத்தை பிருகு பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பிருகு முனிவருடைய கால் தடம் அப்படின்னு அர்த்தம். பழங்காலத்து புராணங்கள் படி பிருகு அப்படின்ற முனிவர் Vishnu வை அவருடைய வலது பக்க மார்புல ஓங்கி உதச்சிட்டாராம். அதனாலதான் இந்த இடம் பெர்மனண்டா வீங்கிடுச்சாம். ஸோ உடஞ்சிருக்கிற இந்த சிலை Vishnu வுடைய சிலை தான் அப்படின்னு நாம கன்ஃபார்மா சொல்லலாம். அவரோட தலை, கை, ஆயுதம் இப்படி எல்லாத்தையுமே சிதைச்சிருந்தா கூட அவர் யாரு அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சதை நினைச்சா சூப்பரான ஃபீலிங் வருதுல்ல. இது Vishnu சிலைன்னு நமக்கு தெரியும். ஆனா மெயின் சேம்பர்ல, அதாவது மூலவர் சந்நிதியில இந்த சிலை தான் இருந்துச்சு அப்படின்னு என்னால நூறு சதவீதம் கன்ஃபார்மா சொல்ல முடியாது. இங்க இருக்கிற உருவங்களையும் கல்வெட்டையும் ஆர்கிடெக்சரையும் வச்சு இந்த பழங்காலத்து இடத்த எப்படிலாம் சிதைச்சாங்க, அதை நம்மளால எப்படிலாம் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டியிருக்கேன். என்னுடைய இந்த முயற்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்கலைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. பாய்.